Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் ஆன்மீக தேடலுக்கான சேனல். முருகனை வழிபட உகந்த நாள் எது? உகந்த பூ எது? முருகன் கோவிலை எத்தனை முறை சுற்ற வேண்டும்? முருகனை நினைத்து சொல்ல வேண்டிய மந்திரம் எது? இது போன்ற விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. நீங்கள் இன்னும் ஆல் இன் ஒன் நந்தினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு கடவுள் மீது ரொம்ப அதீத பற்று இருக்குங்க. அப்படி இருக்கக்கூடிய கடவுள்களில் ஒருவர் தாங்க முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபடாதவங்க அப்படின்னு யாருமே இருக்க முடியாது. முருகா என்றால் அனைத்து துன்பங்களும் பறந்துவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி புகழ்பெற்ற முருகப்பெருமானை நாம் எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். முருகனுக்கு உகந்த நாள் எது அப்படின்னா முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக செவ்வாய்க்கிழமை பார்க்கப்படுதுங்க. அதனால தான் நாம் செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு விரதம் இருக்கிறதும் சிறந்த நாள் செவ்வாய்க்கிழமைங்க. முருகப்பெருமானை நினைச்சி செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்தால் வருமானம் அதிகரிக்கும், குடும்பம் அமைதி பெறும், மன நிம்மதி கிடைக்குங்க. முருகனுக்கு உகந்த பூ எது அப்படின்னா முருகனுக்கு உகந்த மலராக இருப்பது கடம்ப மலர், செண்பக மலர். இது இல்லாமல் வாசனை நிறைந்த மற்ற மலர்களையும் முருகனுக்கு சாற்றலாங்க. அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு அரளிப்பூ இல்லைன்னா முல்லைப்பூ வாங்கி சூட்டுவது ரொம்ப நல்ல பலன்களை தருங்க. முருகன் கோவிலை எத்தனை முறை சுற்ற வேண்டும்னு தெரிஞ்சுக்கலாங்க. முருகப்பெருமானோட கோவிலை 6 முறை சுற்றி வரணுங்க. இப்படி சுற்றி வந்தா எதிரிகளை வெல்லக்கூடிய திறமையும் சிறந்த ஆற்றலும் செல்வ வளமும் கிடைக்குங்க. அதே முருகப்பெருமானை நினைத்து சொல்ல வேண்டிய மந்திரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி பின்பு முருகப்பெருமான் முன்பு அமர்ந்து மனதார 11 முறை ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இப்படி உச்சரிக்கிறதுனால உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்களும் தடைகளும் தீரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கும் இது போன்று ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.